வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக பார்க்குறீங்க நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்மில் சில பேர் எப்போதும் இந்த வார்த்தையை சொல்வதுண்டு, நான் எப்போதும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு தான். புது நண்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. எது என்றாலும் மனசில் வச்சிக்கவே மாட்டான், சரியா சரி, யாராக இருந்தாலும் சரி, முகத்தில் அடித்த மாதிரி பேசிடுவேன் என்று பெருமையாக சொல்கிறோம். யோசித்து பாருங்கள், உலகத்தில் உள்ள எல்லாருமே மனசில் இருக்கிற எல்லாத்தையும் முகத்தில் அடித்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க என்று வைத்து கொள்ளுங்கள். அப்படி பேசுவது அநாகரிகத்தின் உச்சமாக மாறிவிடவும் வாய்ப்பு. எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்ல வேண்டும் என்பது அவசியமில்லை. எல்லா சொற்களுக்கும் எதிர்ச்சொல் பேச வேண்டும் என்பது எந்த அவசியமும் இல்லை. எவ்வளவு சூழல்கள் பேச்சினால் கெட்டுப்போவதுண்டு. ஆனால் எவ்வளவு சூழல்கள் மௌனத்தினால் காப்பாற்றப்பட்டுள்ளது என்பது உங்கள் வாழ்க்கையில் இருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. எப்படி உதிராத மலர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மரத்திற்கு அழகை கொடுக்கிறதோ அதுபோல் உதிராத சொற்கள் எல்லாம் தான் மனசனுடைய அழகு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் உங்களை கா காயப்படுத்தி பேசுகிறார்கள். படைத்த இறைவனிடம் பரஞ்சாட்டி மௌனத்தை அவர்களுக்கு பரிசளியுங்கள். அதைவிட கொடுமையான தண்டனை உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. அவர்கள் பேசிவிட்டார்கள், நானும் பதிலுக்கு பேசித்தான் ஆக வேண்டும் என்று நினைக்காமல் மௌனம் என்பது எந்த நேரத்தில், எந்த இடத்தில், எவ்வளவு விகிதத்தில் பயன்படுத்த வேண்டும் என்ற விடயம் உங்களுக்கு தெரிகிறது என்றால் வெற்றி உங்களுக்குத்தான். பேசிய வார்த்தைகளுக்கு நாம் அடிமை, பேசாத வார்த்தைகள் நமக்கு அடிமை என்பதை புரிந்து கொள்வோம். அதிகம் பேசாதே, அவர்களுக்கு பிடிக்காது என்பதற்காக அல்ல, அது அவசியம் இல்லை என்பதால். பலவீனம் தெரியும் படி எல்லோரிடமும் பேசாதே. பலம் தெரிய வேண்டுமென்றால் யாரிடமும் அதிகம் பேசாதே.
அதிகம் பேசாதவனை உலகம் அதிகம் விரும்புகிறது. அளந்து பேசுபவனை அதிகம் மதிக்கிறது. பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும், வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும், தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். அதிகமாக பேசினால் அமைதியை இழப்பாய். ஆணவமாக பேசினால் அன்பை இழப்பாய். வேகமாக பேசினால் அர்த்தத்தை இழப்பாய். கோபம் வெட்டியாக பேசினால் வேலையை இழப்பாய். வெகு நேரம் பேசினால் பெயரை இழப்பாய். அதிகம் பேசாதே. யார் ஒருவர் தன்னுடைய நாவை அடக்கி வைக்கவில்லையோ அவர்களுடைய நாவே அவரை அடக்க வைத்துவிடும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைப்பேன் நினைக்கிற நண்பர்களே. மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறந்துடாத நண்பர்களை. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம்.